Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் மத்தேயு 15:28. நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நமது விருப்பத்தை கர்த்தர் நமக்கு அருளி செய்கின்றார். ஒருவேளை நம் விருப்பம் கர்த்தரின் சித்தத்திற்கு முழுமையாக இசைந்திருந்தால் அவர் உடனே அருளி செய்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துகின்றார். நாம் கர்த்தரிடம் சொல்லும் ஒவ்வொரு விருப்பங்களையும் அவர் கவனித்து கேட்கின்றார். அது மட்டுமல்ல, அவர் ஒருவேளை தாமதித்து தருகிறார் என்றால் நிச்சயமாகவே நல்லதாக நமக்கு தருவார். அதனால் எந்த காரியங்களையும் கர்த்தரிடம் எடுத்து செல்லுவோம். அவரிடம் அதை சொல்லும் பொழுது அவர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நமக்கு இன்னது தேவை என்பதை கர்த்தர் நன்கு அறிந்திருக்கின்றார். எனவே அவருடைய தயவுள்ள சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணிப்போம். அது மட்டுமல்ல, அவர் ஏற்ற வேளையிலே நமக்கு என்ன தேவை என்பதை அறிந்து நிச்சயமாகவே அப்படியாக ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நமது விருப்பத்தை கர்த்தர் நிராகரித்து விட்டால் அதற்கென்று கவலைப்படாமல் கர்த்தர் நமக்கு நல்லதை தருவார் என்ற விசுவாசத்தோடு தொடர்ந்து ஜீவிக்க வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, குழந்தைக்கு ஒத்தத்தனமாக தகப்பனிடம் கேட்பதைப் போல நாம் ஜெபத்திலே நமது விருப்பங்களை தெரியப்படுத்துவோம். ஆயினும் கர்த்தர் தமது தயவுள்ள சித்தத்தின்படி நமக்கு ஆசீர்வாதங்களை தந்தருளி நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இன்று நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்கள் விருப்பத்தை நீர் நிறைவேற்றி வருவதற்காக நன்றி அப்பா. கர்த்தாவே, உமது தயவுள்ள சித்தத்திற்கு எங்களை தாழ்த்தி உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஏற்ற நேரத்திலே எங்களுக்கு உதவி செய்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வருகின்ற தூய அன்பிற்கு நன்றி அப்பா. இம்மட்டும் காத்தீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.